இல்ல டூ கே கிட்ஸ்க்கும் பிடிக்கும் நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும் அந்த மாதிரி படம் இது சரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம் எல்லாம் அவ்வளவு பார்க்க மாட்டாங்க சரி நீங்க நாடார்ந்து ஏன் மென்ஷன் பண்ணி வைக்கிறீங்க அது என்னோட அடையாளம் என்னன்னா நான் எங்கிருந்து வர்றேன் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வர்றோம் என்ன தொழில் என்ன நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சிருப்போம் கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது என்னோட அடையாளம் அது சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா இல்லை கேரளாவில் மேனன் எத்தனையோ மேனன் இருக்கா காவியா மேனல் இருந்து நித்யா மேனல் இருந்து எல்லாமே இருக்காங்க அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார் அது ஏன்னா அது மென்ஷன் எது இல்லையே நான் கெஜெட்லேயே நான் கொடுத்துட்ட சட்டம் அப்படி இருந்திருந்தால் எனக்கு கெஜெட்டில் எப்படி நேம் மாற்றிருப்பாங்க ஆ தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்படமாது ஜாதியை போடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை தம்பி நான் சட்டம் தெரிஞ்சவன் உங்கள் நீங்கள் விரும்புனா உங்கள் ஜாதி பேரை போட்டுக்கலாம் சரி நான் என்ன சொல்கிறேன் இப்போ நீங்கள் தங்கலான்னு ஒரு படம் வருது கருணன் ஒரு படம் வருது அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா ஒரு நிமிஷம் சொல்றேங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க சினிமா பா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்போ நீங்க அவர் ஜாதி வெறியர் தான் சொல்றீங்களா யாரும் வரீங்களா ஆமா அவர் ஜாதி வரி புடிச்சுதான் படம் எடுக்கிறாரு சதா நாடார் வச்சிருக்கிற சாதி வரியும் கிடையாது அப்ப நீங்க என்ன பண்ண என்ன புரியல என்னோட என்னோட இன்னைக்கு சிவ நாடார் இருக்காரு இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியாக நன்கொடை வழங்குறவர் முதல் இருக்காரு அவர் நாடார்னு போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதிபரி பிடிச்சவராயிருவாரா சரி ஓகேண்ணா நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சொல்லுங்க உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்க இன்ஸ்டாவில் வந்து நீங்க வந்து நாடார சமுதாயத்தை பத்தி நல்லா போட்டுக்கீங்க உங்களை வச்சு நல்லா பண்றாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்க ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்கள் பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாகவே வேற சரிங்களா இப்போ வந்து உங்க ஒய்ஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணுறீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே வந்து உங்க ஒய்ஃப் வந்து அந்த முத்த அவங்க போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்போ அதுல போட்ட ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்தில் இருக்கிறவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு நான் ஒரு கட்சி சங்கம் நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம் அதுதானே அதுதானே இன்ஸ்டாகிராம் ஐடியில இப்ப வந்து நல்ல விதமான விஷயம் ஒண்ணு பண்ணும்போது நீங்க ஒண்ணு பண்றீங்க அது உங்களுக்காக சேஃப்டியா நீங்க பேமிலியோட இருக்கும்போது சரி உங்கள் சங்கத்துக்காக உங்கள் ஜாதிக்காக ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்புறையே உங்கள் ஒய்ஃப் கூட இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா அதில் கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து புறமப்படுறாங்க ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் அதில் எடுத்து போக மாட்டீங்க அந்த விஷயத்த இதில் எடுத்து போக மாட்டீங்க ஏன்னா இப்போ வந்து என்னோட ஜாதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவன் என் ஒய்ஃபு என் ஃபேமிலி சைடில் நான் பா மற்ற சோஷியல் மீடியாலலாம் வந்து என்ன எப்படி ஒன்றே பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படி இல்லை என்னன்னா இப்போ இப்போ ஒய்ஃபோட ஐடியில என்னோட நாடார் சமூகாயத்துச்சவங்க எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கத்தான் செய்றாங்க சரிங்களா அதுல இல்ல எந்த மாதிரி அத பத்தி நான் யோசிக்க கூட நீங்க சொல்லி தான் எனக்கு இப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் நீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லினீங்க இல்ல இல்ல நீங்க சாதாரண சொல்றீங்க யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லினீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸ் கூட நீங்க எடுத்து உங்க இன்ஸ்டா ஷேர் பண்ணிரலாம் சரிங்களா ஆனா நீங்க அது பண்ணவே இல்ல உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை மட்டும் தான் இருக்கீங்க என்னோட ஐடியே வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன் அதுக்குன்னு தனியா ஒரு ஐடியா வச்சிருக்கேன் நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடி வச்சிருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க இதுக்கு தனியா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம எல்லாத்திலுமே வந்து பாத்து பார்த்து தான் செய்யறோம் ஒரு கப்பிள் கிரியேஷன்ஸ் என்னோட ஐடியில வந்து நான் சினிமா சம்பந்தப்பட்ட மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு புதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்களா அதே மாதிரி தான் நாம ஒரு ஆபீசியல ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடி வச்சிருக்கோம் அவ்வளவுதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எனது இதனோட என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரங்களை பத்தியோ மற்ற சாதியினரை பத்தியோ தவறாக பேசலை என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது இங்க இருக்கின்ற இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு தான் நாங்கள் வந்து இந்த காமராஜர் உங்க சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்க இன்னைக்கு நாளில் வந்து படத்தை ரிலீஸ் பிரசுற மாதிரி போடுறீங்களா எனக்கு புரியல காமராஜர் உங்க சாதியை சம்பந்தப்பட்ட ஒரு பெரும் தலைவர் அதுக்காக தான் என்னன்னு கேளுங்க காமராஜரை பொதுவான தலைவர் தான் நாடார் மட்டும் தான் கொண்டாடுறாங்க எந்த விதத்துலயும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை இது பெரிய கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னா நீங்க தெரு தெரு போட்டோ வச்சிருக்காங்க சரியா சிறு சமுதாயத்தை கூட வச்சிருக்காங்க அவர் இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே தூவி வாழ்த்துறாங்க நீங்க எப்படி வந்து சாதிய சமுதாயத்தை மட்டும்தான் கொண்டாடுற நீங்க சொல்றீங்க அதுதான் உண்மை இன்னைக்கு எங்க இல்ல அதை என்ன சொல்கிறேன் அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்க பண்றோம் கல்வியே வந்து அவர் தானே சொல்லாமே தவிர ஜாதியை மட்டும் நாங்க மட்டும்தான் கொண்டாடுறோம்னு நீங்கள் நீங்க சொல்றது வந்து பெரிய தவறு இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு நானே எங்க எங்க பகுதிகளில் வந்து அது இல்ல அரசியல்வாதிகள் வந்து ஐயா வந்து கூட போறது இல்லை ஈரோடு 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 நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா வந்துருக்கா பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் தான் இருக்காங்க அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து எங்க ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்ல ரொம்ப கேவலமா இருந்துச்சு ஆனா இங்க நம்ம மெரினால் இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்கு எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு இப்ப இருக்கிற இந்த வீடு இப்ப எந்த நிலைமையில எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க எங்க சங்க தலைவர் தான் எல்லாம் பண்ணாங்க சரி இன்னைக்கு யார் யார் மாலை பட தெரியுமா உங்களுக்கு எதுங்க அவர் வீட்டுல அவர் அவர் சிலைக்கு யார் யார் மாலை பட தெரியுமா இன்னைக்கு எல்லாம் போட்டாங்க மாலை போட்டாங்க சொல்லுங்க இதுல அதிகபட்சமா போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க நாடா சாதியை சேர்ந்தவங்க தான் இப்போ அம்பேத்கருக்கு உடைய அடையாளம் இருக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அதே மாதிரி தேவருக்கு அடையாளம் இருக்கு அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்கு புரிஞ்சுங்க பிரதர் அவர் ஆரம்பத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர்னு கையெழுத்து போட்டது எங்கிட்ட இருக்கு நீங்க விடுதலை ஆபீஸ்ல போய் பாருங்க